இங்க எதுக்கு கூட்டமா நிக்கிறீங்க? டிராமா நடக்குது, போங்க எல்லாரும் போங்க.
தப்பு பண்ணல மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா, நான் எந்த தப்பு பண்ணல மாமா, கூட்டிட்டு போங்க.
ஹலோ ஹீரோ, உன் டிராமாவை அப்புறம் வச்சுக்க, இப்ப கிளம்பு. கான்ஸ்டபிள் கூட்டு போ.
நீ தைரியமா இருப்பா, அழாத. நான் உன்னை வெளியே கொண்டு வரேன், கவலைப்படாம போ.
வழி விடுங்க, வழி விடுங்க,
வழி விடுங்க, வழி விடுங்க.
எதுக்கு போலீஸ் கூட்டிட்டு போறாங்க?
வராதீங்க, சொன்னா கேளுங்க. போங்க போங்க, தள்ளி போங்க, தள்ளுங்க.
இவர் என்ன தப்பு பண்ணாரு?
ஆமா, இலேஷ போய் புடிச்சிட்டு போறாங்க.
நிஷா, நிஷா அழாதம்மா, அமைதியா இரு.
நீங்க எல்லாரும் ஏன் என்ன அப்படி பாக்குறீங்க? நான் எந்த தப்பும் பண்ணல. நான் உண்மையை தான் சொல்றேன் சித்தப்பா. என் பொண்ணு ஸ்வீட்டி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. நான் ஒத்துக்கிறேன், உங்க எல்லாரும் முன்னாடியும் அன்னைக்கு இலேஷ நான் திட்டினதான். அவங்க கம்பெனி ரெண்டாம் நம்பர் பிசினஸ் பண்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் இலேஷ்,
நான் போய் உடனடியா யாராவது ஒரு லாயரை ஏற்பாடு பண்றேன்ப்பா.
அப்பா, டேடுக்கு பெரிய பெரிய வக்கீல்லாம் தெரியும், நான் அவருக்கு ஃபோன் பண்றேன்.
இல்ல Suhana, வேண்டாம். இது இந்த குடும்பத்துடைய மானம் மரியாதை பிரச்சனைமா. சம்மந்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். வேண்டாம். இது பார் Suhana, இப்போ நீயும் இந்த குடும்பத்துல ஒரு அங்கம் ஆயிட்டல. நான் சொல்றத கேளுமா, இந்த விஷயம் அவர் வரைக்கும் போக வேண்டாமே.
அலோக், நம்ம சீக்கிரமா ஏதாவது பண்ணி ஆகணும்.
ஆமாப்பா, நான் போய் லாயரை பார்க்கறேன்.
இந்த பணம் என்னோடது இல்ல, இந்த பணம் கம்பெனியோடது. இத நான் சிங்கா சாருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. இது என்னது இல்ல.
ஓ, அப்போ லஞ்சமா?
இல்ல இல்ல இல்ல, இது லஞ்ச பணம்லாம் இல்ல இன்ஸ்பெக்டர்.
இத பாரு, முதல் விஷயம், இந்த பணம் உன் வீட்டுல எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனால நீ மாட்டிக்கிட்ட. ரெண்டாவது விஷயம், நான் ஒத்துக்கிறேன், நீ தனேஜா பில்டர்ஸ் கிட்ட தான் வேலை செய்யற. தனேஜா பில்டர்ஸ் தன்னோட வேலைக்காக யாருக்காவது இவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னா இது லஞ்சமாக தானே இருக்கணும்.
இதுக்கு முன்னாடி நீ சந்திரா சார்கிட்டே பணம் கொடுத்தல்ல, அந்த ஆள் யார் தெரியுமா? ஒரு மினிஸ்டரோட செக்ரட்டரி. ஒரு மினிஸ்டரோட செக்ரட்டரி கிட்ட இருந்து நீ சிமெண்ட்டையோ செங்கலையோ வாங்கியிருக்க மாட்டல்ல?
இன்ஸ்பெக்டர் சார், அவரு யாரோட செக்ரட்டரின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா கம்பெனி யார்கிட்ட பணத்தை கொடுக்க சொல்றாங்களோ அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துடும். மத்தபடி எதுவும் இல்ல.
ஏய், நீ என்ன சின்ன குழந்தையா? பெட்ல உச்சா போறவனா நீ? இது வரைக்கும் இந்த பணத்தை எதுக்காக கொடுக்குறீங்கன்னு உங்க கம்பெனி நீ கேட்டதே இல்லையா? இதோ பார் இலேஷ் பரத்வாஜ், இந்த சேர்ல உட்கார வச்சு நாங்க பணத்துக்கிட்ட கூட உண்மையை வர வைப்போம். உன்னை படுக்க வச்சு லாடம் கட்டி அடியனையும் அடிச்சவை, உன்கிட்ட இருந்து எல்லா உண்மைகளும் தன்னால வெளியே வரும்.
அப்பாவி மாதிரி நடிக்கிறான் சார். லஞ்ச பணத்தை போய் கொண்டு கொடுக்குறான், ஆனா எதுவும் தெரியாதுன்றான். நாட்டுல ஊழலுக்கு எதிராக எவ்வளவு போராட்டம் நடக்குது, ஆனா இந்த அப்பாவி பயலுக்கு எதுவும் தெரியலையா?
நான் உண்மையதான் சொல்றேன், எனக்கு எதுவும் தெரியாது. இன்ஸ்பெக்டர் சார், நான் உண்மையை தான் சொல்றேன். இந்த பணம் கம்பெனியோட பணம். இதை சிங்கா சார் கிட்ட கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் எடுத்துட்டு.
டேய், இந்த பணத்தை சிங்கா கிட்ட தானே கொடுக்கணும்? சரி, ஃபோன் பண்ணு முதல்ல. உங்ககிட்ட நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ணு.